பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது தமிழர்களின் மிக மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றாகவே சொல்லப்பட்டிருக்கு. பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு நாளும் தை மாதத்தில் தான் கொண்டாடப்படும். அதுவும் நான்கு நாட்கள் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த பொங்கல் திருவிழா, பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். ஆடியில் விதைத்த நெல்லை தையில் அறுத்து அதனோடு வெல்லம் சேர்த்து புது பானையில் வைத்து பொங்கலிட்டு இயற்கை வளங்களுக்கு நன்றி தெரிவித்து படைத்து கொண்டாடப்படும் இந்த பொங்கல் திருவிழா என்னைக்கு நான்கு நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த திருவிழா தை முதல் நாளன்னைக்கு வரும். இந்த ப பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த நான்கு நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது போகி பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. அடுத்த நாள் தை பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாட்டுப்பொங்கல் ஜனவரி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை, காணும் பொங்கல் பதினாறு ஜனவரி வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம கொண்டாட போகிறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா அன்றைய நாள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இந்த பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரத்தை சொ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்ல, சூரிய பொங்கல் சில பேர் வீட்டில் வைப்பாங்க. சூரியன் வரும் பொழுது பொங்கல் வைத்து சூரியனுக்கு அதை நெய்வேத்தியமாக வைப்பது தான் சூரிய பொங்கல். தமிழகத்தில் அறுவடை திருநாளான பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம கொண்டாட போகிறோம். நேரம் என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா, பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம்னு பார்த்தோன்னா மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவே சூரிய பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை ஏழு ஐம்பத்தி நாலு மணியிலிருந்து ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரைக்கும் அமிர்த காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த நேரத்தில் சூரிய பொங்கல் தாராளமாக வைத்து சூரியனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து அந்த தமிழர் திருநாளை கொண்டாடலாம். ஒன்பது இருபத்தி எட்டுக்கு மேலே பொங்கல் வைப்பது உத்தமமான நேரமாக இல்லை அப்படிங்கிறதையும், இந்த நேரம் யமகண்ட நேரம் அப்படிங்கிறதுனால ஒன்பது இருபத்தி எட்டு மணிக்குள்ள காலை இந்த நேரத்தில் வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை ஒன்பது இருபத்தி எட்டிலிருந்து பத்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் பொங்கல் வைக்கக்கூடாது அப்படின்னும், இந்த நேரம் யமகண்ட நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால முடிந்தவரை இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு சூரிய பொங்கல் ஏழு ஐம்பத்தி நாலு மணிலிருந்து ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரைக்கும் வைக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த பொங்கல் வைப்பதற்கான அற்புதமான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த போ போ போகி பண்டிகை தை பொங்கலுக்கு முந்தைய நாள் வரும் இந்த போகி பண்டிகை. இந்த பண்டிகை அப்படிங்கிறது மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் கொண்டாடப்படும். விவசாயத்துக்கு உதவிய இந்திரன் பகவானை வழிபாடு செய்து வணங்குபவர்கள் இந்த நாளில் அறுவடை செய்த அரிசியை வீட்டிற்கு மக்கள் கொண்டுட்டு வருவாங்க. முக்கியமாக போகி பண்டிகை நாளில் வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பழைய பொருட்களை தீயிலிட்டு எரிப்பாங்க. அடுத்த நாள் தான் தைப்பொங்கல், ரொம்பவே முக்கியமானது. Tamil மாதமான தை மாதத்தின் முதல் நாள் கொண்டாடப்படும் இந்த தைப்பொங்கலை நாமும் சிறப்பாக பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரத்தில் வைத்து வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.